அப்போது ஐயரை வச்சு கல்யாணம் பண்ணுறாங்க. அப்போ அவர் சொல்கிறார், அவருக்கு சம்ஸ்கிருதம் தெரியும், அண்ணம்மா ஐயரை வச்சு பண்ணுறீங்க, அவர் வந்து உங்களெல்லாம் திட்டுவார், நம்ம வீட்டு பெண்களை திட்டுவார் அப்படின்னு. அந்த அம்மா போய் புருஷன்ட்ட சொல்கிறாங்க, என்னங்க இவன் ஐயர் வேணாங்கிறான் அப்படின்னு. உடனே அவங்க அப்பா சொல்கிறார், நான் கல்யாணத்துக்கு வரமாட்டேங்கிறார். சோமசுந்தர பாரதியார் வருத்தப்பட்டு சொல்கிறாரு, ஆஹா நம்மளை பெற்று வளர்த்து இவ்வளோ பெருசாக்கி நம்மளை லண்டன் அனுப்பிச்சா அப்பா தான், அவருடைய விருப்பப்படி ஐயரை வச்சு எங்கன்ட்டார். அதுதான் பெருந்தன்மை. வச்சார். அன்னைக்கு ஐயருக்கு பேசினது 50 ரூபாய். 50 ரூபாய். இது வந்து 1903 இது நடந்தது. 50 ரூபா இவருடைய 8.5 மாத சம்பளம். இவங்க அப்பாவுடைய 8.5 மாத சம்பளம். அவர் 10 நிமிஷத்தில் தாலி எடுத்து கொடுத்து நம்மளை திட்டி விட்டு போகிறதுக்கு 50 ரூபா. அந்த ஆள் சொன்ன மந்திரம் கருமாதிக்கு சொல்கிற மந்திரம். தாலி எடுத்து கொடுத்து மந்திரத்தை சொன்னார், கருமாதி மந்திரம். சோமசுந்தரம் ஓங்கி ஒரு அற விட்டார். ஐயர் கீழே விழுந்தார். periyar உட்காந்துருக்காரு, ராஜாஜி உட்காந்துருக்காங்க, பெரியவங்க எல்லாமே உட்காந்துருக்காங்க. அண்ணா பிறக்கலை, அண்ணா பிறந்தது 1905. அப்போது சோமசுந்தர சொன்னார், அவர் ஐயருங்கிறதான் அடிக்கலை, மந்திரம் சொன்னார்னு அடிக்கலை, அவர் சொன்ன மந்திரம் செத்த வீட்டில் சொல்கிற மந்திரம். அப்போ என்ன ஏதுன்னு தெரியாமல் எதையோ ஒரு 10 கற்று வச்சுக்கிட்டு எங்கள் அப்பாவுடைய 8.5 மாத சம்பளம் வாங்குறாருங்கிற கோவம் தான் எனக்கு அப்படின்னு சொன்னார். அப்போ periyar தான் சொன்னார், அந்த 50 ரூபா அவர் எங்கேயா கடன் வாங்கிட்டு வந்திருப்பார், அவர் கொடுன்னு சொன்னார். திருப்பி ஓடி போன பாப்பானை பிடிச்சி 50 ரூபா கொடுத்ததில் உண்மையான வரலாறு.